வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வெளியான படம் Ethir Neechal. Ethir Neechal இந்த பேரை கேட்ட உடனே இப்ப சமீபமா நிறைய படங்கள் எதிர்நீச்சல்ங்கிற பேர்ல வந்திருக்கு, நிறைய நாடகங்கள் இருக்கு. ஆனாலும் கூட இந்த Ethir Neechal அப்படிங்கிற அந்த டைட்டிலை கேட்ட உடனே நமக்கு K Balachander அவர்களோட இயக்கத்துல நடிகர் Nagesh அவர்கள் நடிச்ச இந்த Ethir Neechal படம் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஏன் அப்படின்னா இது ஒரு முழு நீள Comedy படமா இல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டான படமா அப்படி இப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா எல்லாமும் கலந்த ஒரு படமா இது இருந்திருக்கு. என்ன அப்படின்னா ஒரு குடியிருப்பு இருக்கு, அஞ்சு குடும்பங்கள் அங்க இருக்காங்க. இந்த அஞ்சு குடும்பங்களுக்கும் ஏவல் வேலை செஞ்ச ஒருத்தர் அங்க இருக்கிறாரு. அந்த ஒருத்தருக்கான இடம் என்னவா இருக்குன்னா ஒரு மாடிப்படிக்கு கீழே உள்ள ஒரு சின்ன இடம் அவருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டர் பேர், அந்த கதாபாத்திரத்தின் பெயர் தான் மாது. மாதுவா நடிச்சிருக்கவர் தான் நடிகர் Nagesh அவர்கள். ஒருத்தர் வந்து இவர் தான் ஹீரோ, இவர் வந்து காமெடியன், இவர் வந்து ஒரு குணச்சித்திர நடிகர் அப்படின்னு நம்ம வரையறைப்படுத்தி வச்சிருக்கையில, இல்ல இல்ல இவர் காமெடியன்னா Comedy மட்டும்தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, குணச்சித்திர நடிகர்னா குணச்சித்திர வேடத்துல மட்டும் நடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஹீரோ மெட்டீரியல் இருந்தாலும் அவர் ஹீரோவா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நடிப்பு திறமை இருந்தால் ஒரு நகைச்சுவை நடிகர் கூட ஹீரோவா இருக்கலாம் அப்படின்னு நம்பினவர் K Balachander அவர்கள். அதை நிரூபிச்சவர் நடிகர் Nagesh அவர்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம நினைவுபடுத்திக்கணும். இந்த குடியிருப்புகளுக்கு இடையில அந்த மாடிப்படிக்கு கீழே இருக்கிற மாது படிக்கிறாருங்க, படிச்சு பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறார். பாலச்சந்தர் அவர்கள் இவங்க இதுல வந்து ஒரு ரெண்டு விஷயத்த அந்த படத்து மூலமா மக்களுக்கு கடத்தணும் முயற்சி பண்றாரு. ரெண்டு விஷயத்துல மொத என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே பைத்தியம்தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த படத்தோட ஹீரோயின் வந்து மனநல காப்பகத்துல இருக்கிறது தெரிய வந்து மாப்பிள்ளை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கல்யாணம் முடிச்சுக்கணும்னா பதினஞ்சாயிரம் ரூபா வேணும், நீங்க ஐயாயிரம் ரூபா தான் தாரேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப காசு கூட இருந்ததுன்னா ஒரு பைத்தியத்தை கூட ஏத்துக்கிறத சமூகம் இங்க இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு. பைத்தியம் அப்படின்னா மனநல காப்பகத்துல இருக்கவங்க மட்டும் பைத்தியம் கிடையாது, எல்லாரும் ஏதோ ஒரு வகை பைத்தியம் அப்படிங்கிறத எது மூலமா சொல்லியிருப்பாருன்னா, இந்த மாடிப்படிக்கு கீழே இருக்கார் பத்தியெல்லாம் மாது, அவர் வந்து ஏழை அனாதைன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கையில திடீர்னு ஒரு பணக்காரர் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போன மகன் தான் இந்த மாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். சொன்ன உடனே ஏ அப்பா பணக்காரனா நம்ம மாது, இவ்வளவு நாள் இங்க இருந்தானே, இவனை ஐஸ் வச்சோம்னா காக்கா பிடிச்சோம்னா நமக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் அவர் மேல பாசத்தை பொழிவாங்க. அப்ப வரைக்கும் வேலை சொல்றதுக்கு மட்டும்தான் மாதுவை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மாதுவுக்காக இவங்க எல்லாரும் ஒவ்வொரு பொருளா கொண்டு போய் கொடுப்பாங்க, வேலையெல்லாம் செய்வாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தொழிலதிபர் வந்து உண்மையிலேயே பணக்காரர் இல்லை, மாது அவரோட பையன் கிடையாது அப்படிங்கிறது தெரிய வந்துடும். தெரிய வந்த உடனே கொடுத்த பொருளெல்லாம் திரும்ப வாங்கிட்டு போயிடுவாங்க. மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாது வந்துடுவார். இது மூலமா பைத்தியம் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. ஒரு பணத்துக்காகவோ பேருக்காகவோ புகழுக்காகவோ உறவுகளுக்காகவோ இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே பைத்தியமாக தான் அலையிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இந்த படத்தோட டைட்டில் Ethir Neechal. ஒரு மாடிப்படிக்கு கீழே மற்ற குடும்பங்களுக்கு குற்றேவல் வேலை செய்து இருக்கிற மாது அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் தன் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும், எத்தனை எத்தனையோ தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து போய் படிச்சு எப்படி ஜெயிச்சு நிற்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதைங்கிறதுனால தான் Ethir Neechal அப்படிங்கிற அந்த டைட்டில் இதுக்கு பொருத்தமாக அமையுது. இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் Nagesh அவர்கள் மேலே மாது மேலே ஒரு திருட்டு பட்டம் கட்டப்படும். அந்த திருட்டு பட்டம் கட்டப்பட்டிருக்கும். அதுலேருந்து அவர் விடுபடுறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், அந்த வாட்சும் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். இந்த ஒரு வார்த்தை அவர் சொல்லி அந்த திருட்டு பட்டத்திலிருந்து இல்லை அவர் திருடலை அப்படிங்கிறத மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் தெரிந்து கொள்வார். இந்த கதை களம் இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப அழகா இருக்கும். இதே மாதிரியான அழகியலோட இந்த படம் தொடரும். நன்றி.